ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 54. தேனுஷா என்னதான் வேலைக்கு சென்றாலும் அவள் இயல்பு மாறலை. காலையில் எழுந்து குளித்து ரெடியாகி மாமியார் மாமனார் புண்ணியத்தில் கற்றுக்கொண்டபடி சாமி கும்பிட்டு சாப்பிட்டு விட்டு பொடி நடையா நடந்து கண்கட்டிய குதிரை மாதிரி பார்வை நேராகத்தான் இருக்கும். அக்கம் பக்கம் கடை கண்ணு எதையும் பார்க்க மாட்டாள். நேராக சென்று தன் பிரிவிற்குள் சென்று சீட்டில் அமர்ந்து கொள்வாள். மாலை அதே மாதிரி நடந்து லேடிஸ் ஹாஸ்டல் வந்து விடுவாள். வந்து உடை மாற்றி காப்பி குடித்து ஏதாவது புதிதாக படிக்க எடுத்துக்கொண்டு உட்கார்ந்தால் திரும்ப 8:30 மணிக்கு சாப்பிடத்தான் போவாள். அதன் பிறகு வந்து அம்மா அப்பா தங்கைகள் என்று பேசிவிட்டு படுத்தால் திரும்ப காலையில்தான் எழுவாள். எனவே அவள் எண்ணெய் போட்ட இயந்திர மாதிரியாக காலை முதல் இரவு வரை இருந்தாள். இரவின் மடியில் கணவனின் நினைவுகள் அலையாமல் வந்துவிடும். கடைசி 2 வாரம் அவன் அவளிடம் ரொம்ப பிரியமாக நடந்து கொண்டான். அவளிடம் நிறைய பேசினான். இவள் எங்கே பேசினாள்? அவன் பேசினதை கேட்டுக்கொண்டு இருந்தாள். இப்படி பிரிவோம் என்று தெரிந்திருந்தால் அவர் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி இருப்பேன். இப்ப கேட்டுக்கிட்டே இருக்கலாம் என்று தோன்றியது. தங்கையின் திருமணம் அவள் மனதை ரொம்ப படுத்தியது. இவ்வளவு சந்தோஷமா அவள் இல்லை. அவள் திருமணத்தின் போது இவள் இவ்வளவு சந்தோஷமா இல்லை. தங்கைக்கு பயம் இல்லை. அத்தை வீடு, அத்தை மகன், அதனால் இருவரும் அந்யோன்யமாக இருக்க எனக்கு ஏன் இப்படி அமையலை என்று நினைக்கத்தான் தோன்றியது. பிறகு தனக்குத்தானே கொட்டிக்கொண்டாள். என் கண் பட்டுவிடக்கூடாது, என் தங்கை அத்தானோடு நல்லா வாழணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள். இந்த சமயத்தை தெய்வானையின் மூத்த மருமகள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டாள். கல்யாணத்தில் தேனுஷாவை ஒதுக்கியே விட்டாள். வெளியே தெரியாமல் தேனுஷா கிட்ட, நீ எல்லாத்துலேயும் முன்னால முன்னால வந்து நிற்காத, அவங்க இப்போ தான் வாழ போகிறவங்க, நீ வாழ்ந்து முடிச்சிட்ட, உன் கண்ணு படக்கூடாது, எங்கேயாவது மூளையா போய் இரு என்று சொல்ல மெல்ல தேனுஷா விக்கித்து போனாள். அவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. ஆனாலும் அழுதுவிடக்கூடாது, இது தங்கையின் திருமணம், நல்ல விதமாக நடக்கணும் என்று யாரும் அறியாமல் மண்டபத்தின் ஒரு அறையில் அமர்ந்து கொண்டாள். அந்த கல்யாண பதற்றத்தில் யாருமே தேனுஷாவை தேடலை. இப்ப தேனுஷா வேலைக்கு போன பிறகு நறுமுகை எல்லாவற்றிற்கும் சின்ன மகளையே கூப்பிட்டு கூப்பிட்டு பழகியதால் இப்போவும் அவளிடமே வேலை சொன்னார். அவருக்கு தேனுஷா ஞாபகமே இல்லை. தேவன்சி அன்று மணப்பெண். இது அவள் வாழ்க்கையில் முக்கியமான நாள், அவளுக்கான நாள். எனவே அவளுக்கு அவள் அத்தானை தவிர மற்ற அனைத்தும் மறந்து போனது. அது நியாயமானது தானே. சின்ன தங்கை தேஷ்விகா தன் கல்லூரி தோழிகளோடு தன் புது உடை, நகை இவற்றை போட்டு காட்டி மணமக்களோடும் தோழிகளோடும் போட்டோ எடுத்துக்கொண்டும் அவள் சின்னஞ்சிறு பட்டாம்பூச்சியாய் திரிந்தாள். நாகராஜன் தன் அக்கா வீட்டுக்காரரோடு வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அனுப்பி கொண்டு இருந்தார். தெய்வானையும் நறுமுகையும் அடுத்தடுத்த சடங்குகளுக்கு தேவையானதை எடுத்து கொடுத்து நல்ல விதமாக நடக்கிறதா என்று பார்த்து கொண்டு இருந்தார்கள். இடையிடையே வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அனுப்பி கொண்டும் இருந்ததில் யாருமே தேனுஷா எங்கே என்ன ஆனாள் என்று பார்க்கலை. மண்டபம் காலி செய்யும் போதுதான் அவள் வெளியே வந்து உதவி செய்தாள். மறுநாள் காலை 6 மணிக்கு எழுந்து கிளம்பி அவள் வர, என்னடி எங்கே கிளம்பிட்ட இவ்வளவு காலையில என்று நறுமுகை கேட்க, ஆஃபீஸுக்கு போகணுமா என்றாள். என்னடி விளையாடுறியா? 4 நாள் லீவு போட்டுட்டு தானே வந்தாய், இப்போ என்ன திடீர்னு என்று கேட்க, ஆஃபீஸில் முக்கியமான வேலை, வர முடியுமா என்று கேட்டாங்க, நானும் கிளம்பிட்டேன் என்றாள். என்னடி இப்படி பட்டும் படாமல் பேசுகிற? நாளைக்கு மறு வீட்டுக்கு தேவன்சி வருவா, நாம் அதுக்கடுத்த நாள் கோவிலுக்கு பொங்கல் வைக்க போகணும். நீ இப்படி போறேன்னு வந்தால் என்ன அர்த்தம்? இங்கே போட்டது போட்டபடி கிடக்கு, நீ கிளம்பினா என்ன அர்த்தம் என்று கேட்க, வேலைக்கு தானே 2 ஆள் சேர்த்துக்குங்க, சரியா போயிடும் என்றாள். பட்டண மகளை உற்று நோக்கிய நறுமுகை, என்னடி ஒரு மாதிரி பேசுகிற என்று கேட்க சுதாரித்தவள், எனக்கு நேரமாச்சு, அந்த பஸ்ஸை விட்டுட்டா அப்புறம் நான் ஆஃபீஸ் போயும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் என்றவள் அப்போதுதான் வந்த அப்பாவிடம் வரேன்பா என்றவள் வந்து நின்ற ஆட்டோவில் ஏறி போய்விட்டாள். என்னங்க இவ என்ன இப்படி பண்ணுறா? எல்லாம் உங்களை சொல்லணும், சும்மா கிடந்தவளை வேலைக்கு போகட்டும்னு அனுப்பி வச்சிங்கல்ல, இப்போ பாருங்க இவ என் பேச்சை கேட்காம போயிட்டா என்றார் குறையாக. நாகராஜனுக்கும் தேனுஷாவின் இந்த நடவடிக்கை புதிதாகத்தான் தெரிந்தது. தெய்வானை தேனுஷாவை கேட்டபோது நடந்ததை அவர் சொல்லவும் அவர்தான், அவளும் சின்ன பொண்ணு தானே, வாழாம இருக்கிறவ, அவ மனசுலையும் ஆசை இருக்கத்தானே செய்யும், விடு, இந்த சமயம் அவ இங்கே இருக்கிறத விட அங்கே இருக்கிறது தான் நல்லது, இங்கே இவங்க சின்னஞ்சிறுசுக, இதுகளையும் நாம ஒன்றும் சொல்ல முடியாது, விடு, இதுவும் நல்லதுதான் என்றார். போய் சேர்ந்துட்டேன் என்று அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி சொன்னதுதான். அதன் பிறகு தேனுஷா வீட்டிற்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அவளுக்கு அத்தை மருமகள் சொன்னது இப்பவும் வேதனையாகத்தான் இருந்தது. ஆனாலும் உண்மையைத்தானே சொன்னார், நான் கணவனை பிரிந்து வாழா வெட்டியா இருப்பவள் தானே என்று தனக்குள்ளேயே மருகினாள். கணவன் கடைசியா கார் ஏறும் முன் கண்ட காட்சி அழியாத ஓவியமாய் அவள் மனக்கண்ணில் பட்டது. பிறகு 4 நாட்கள் ஓடின ஓட்டம் தெரியலை. எல்லாம் முடிந்து ஆசுவாசமாய் குடும்பத்தார் அனைவரும் அமர்ந்திருக்க அருண் போட்டோ ஆல்பத்துடன் வந்தான். அத்தான் போட்டோ வந்தாச்சா என்று ஆர்வமாக கேட்டபடி தேவன்ஷி வர மொத்த குடும்பமும் அமர்ந்து போட்டோ ஆல்பத்தை பார்த்தார்கள். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அனைவரும் பார்த்து ரசித்த பிறகுதான் திடீரென தேஷ்விகா, அம்மா தேனுக்கா ஏன் ஒரு போட்டோவில் கூட இல்லை என்று கேட்க அப்போதுதான் அனைவருக்கும் அது உரைத்தது. ஆமா, ஏன் தேனு ஒரு போட்டோவில் கூட இல்லை என்று ஒருவரை ஒருவர் கேட்க, அவ எங்கே கல்யாணத்தில் இருந்தா? மண்டபத்தில் இருந்த ஒரு அறையில தானே போனதுல இருந்து இருந்தா, சாப்பிட்டாளா என்று கூட தெரியலை, அவ கல்யாணத்துக்கே வரலையே, ஏன் உங்களுக்கு தெரியாதா என்று தெய்வானையின் மூத்த மருமகள் கேட்க அனைவருக்கும் திக்கென்று இருந்தது. ஏன் ஏன் அவ வரல என்று எல்லாரும் இவளை கேட்க, எனக்கு என்னங்க தெரியும், எல்லாரும் என்ன கேட்குறீங்க, உங்கள் வீட்டு பெண் கல்யாணத்தில் இல்லை என்பது உங்களுக்கே தெரியலைனா என்னத்தை சொல்றது என்று அவள் நொடிக்க அனைவருக்குமே குற்ற உணர்வாக இருந்தது. திடீரென நறுமுகை, என்னங்க தேனு எப்போ உங்ககிட்ட ஃபோனில் பேசினா என்று கேட்க, போன உடனே வந்து சேர்ந்துட்டேன்னு சொன்னுச்சு, அவ்வளவுதான் என்றார். அண்ணி, யாரோ ஏதோ என் மகளை சொல்லி இருக்காங்க, இல்லைன்னா என் மகள் இப்படி பண்ண மாட்டாள். என் மகளை பற்றி எவ என்ன சொன்னா என்று தெரிந்தால் போதும், அவ முடிய சிண்டு முடிய பிடிச்சு ஆஞ்சு புடுவேன் என்று ஓரக்கண்ணில் தெய்வானையின் மருமகளை பார்த்து சொல்ல அவளுக்கு இப்போது பக்கென்று இருந்தது. ஆனாலும் சமாளித்து கொண்டு, உங்க வீட்டு கல்யாணம், யார் என்ன சொல்ல போறாங்க, நீங்க தான் அந்த புள்ள ஞாபகமே இல்லாம எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, ஃபோட்டோ எடுக்கும்போது கூட உங்களுக்கு அவ ஞாபகம் வரலையே, இப்போ வந்து கேட்குறீங்க என்று சொல்ல, அவள் சொல்வதும் உண்மைதானே, எப்படி மறந்தோம் மகளை, வேலை கல்யாண வீட்டில் வேலைக்கா பஞ்சம், நான் தான் மறந்துட்டேன்னா, அடி அறிவு கட்டவளே, அக்காவை காணோமேனு பாத்தியா நீ என்று நறுமுகை சின்ன மகளை திட்டினார். என்னம்மா நீ, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன், அக்கா இங்கே தானே இருக்கும் அப்படின்னு நினைச்சேன் என்றாள். என்னவோ போ, நாம வேலையில் அசந்துட்டோம், இந்த பொண்ணு அதுக்காக எவ்வளோ சொன்னா என்று மூலையில் போயா உட்கார்வாளா என்று நறுமுகை அங்கலாய்க்க, விடு, இனி பேசி என்ன ஆகப் போகுது, புள்ளைக்கிட்ட ஃபோன் பண்ணி நல்ல விதமாக பேசு என்றார் தெய்வானை. தேவன்சிக்கும் குற்ற உணர்வாக இருந்தது. அக்கா கல்யாணத்தில் தான் அவள் பக்கத்திலேயே இருந்தோம், இப்ப என் கல்யாணத்தில் அக்காவை நான் ஏன் தேடலை? அத்தான் கூட பேசிக்கொண்டு இருந்ததில் அவளுக்கு யாரை பற்றிய நினைவுமே இல்லை. அவள் புருஷன், அவனை தவிர வேறு யாரையும் அவளை நினைக்க விடலை. வேற என்ன பண்றது, அவளும் புது பெண்ணாச்சே. நறுமுகை உடனே தேனுஷாவிற்கு ஃபோன் அடிக்க எடுத்தாள். ஹலோ தேனு. ம் சொல்லுமா என்றாள் இயல்பாக. இப்ப நறுமுகைக்குத்தான் தொண்டை அடைத்தது. என்னடி, நீ ஏன் கல்யாணத்தன்னைக்கு அந்த மண்டபத்து அறைக்குள்ளேயே இருந்தாய், யார் உன்னை என்ன சொன்னது என்று கேட்க, இங்கே தெய்வானையின் மூத்த மருமகளுக்கு பயம் பிடித்து கொண்டது. தேனு உண்மையை சொல்லிவிட்டால் என்ன பண்றது, எப்படி சமாளிக்கிறது என்று அவள் யோசித்து கொண்டிருக்க, தேனுவோ, மைக் செட் சத்தத்தில் தலைவலிமா, அதனால தான் அறைக்குள்ளே இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. யாரும் என்னை எதுவும் சொல்லலை என்றாள். அதை நம்புவதா வேண்டாமா என்று நறுமுகைக்கு தெரியலை. எனவே சரி விடுடி, உடனே ஏன் ஊருக்கு போன? அதுதான் சொல்லிவிட்டு தானே வந்தேன், அவசர வேலை இருக்குன்னு, அப்புறம் என்ன என்றாள். என்னமோ போ, நீ செய்கிறது எதுவும் எனக்கு பிடிபடலை. இப்பெல்லாம் ஃபோன் கூட பேசுறது இல்லை. அம்மா, நான் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறேன், அதனால தான் எனக்கு நேரம் இல்லை என்றாள். என்னமோ போ, நீ நல்லா இருந்தா சரிதான் என்றார் நறுமுகை. தேவன்ஷி அருண் பெங்களூர் சென்று விட்டார்கள். அதன் பிறகு தேவன்ஷி கர்ப்பமாகிவிட அவளை பார்த்து கொள்ளும் வேலையே நறுமுகைக்கு அதிகமாக தேனுஷா அதிகம் வீட்டிற்கு வருவதில்லை. அதற்குள் 2-3 எக்ஸாம் டிபார்ட்மெண்ட்டில் எழுதி பாஸாகி விட்டாள். அவளுக்கு அதிகாரியாக பதவி உயர்வு வரவேண்டும்.